கிடையாது, சொர்க்கத்துல ஓடுற நதின்ட்டாங்க. அப்ப இந்திய இந்த மண்ணுடைய எகிப்திலையும் மற்ற அரபு நாட்டிலையும் ஓடக்கூடிய ரெண்டு நதியை அங்க அல்லாஹ் காட்டியிருக்கிறான்ல, இது எப்படி நீங்க விளங்கிக்கிறீங்க? இங்கதான் அந்த நதி ஓடுது, இந்த நதி அங்க போனுச்சுன்னு விளங்கிக்கிறீங்களா? இது எப்படி விளங்கிறது? சாதாரணமா நபிமார்கள் விட்டுருங்க, நபிமார்கள்னு சொன்னா வேற மாதிரி போய் யோசிப்பீங்க, போயிருப்பாருங்க நம்பி, அதை விட்டுருங்க. இப்ப ஆறுக்கு முடிவு, ஆறு சம்பந்தமா ஒரு முடிவுக்கு வருவோம். இங்க உள்ள நதியை அங்க பார்த்தார்கள் என்றால் இந்த நைல் நதி எடுபட்டு போய், அதுவும் ரசூலுல்லாஹ்வுடைய பயணப்பட்டு போய் இந்த நதியே அங்கே இருந்துருச்சுன்னு விளங்கிறதா? அல்ல அங்க உள்ள நதி தான் இங்க இறங்கி வந்து விட்டதுன்னு விளங்கிக் கொள்வதா? அல்லது இங்க ஓடக்கூடிய ரெண்டு நதியை அங்க அல்லாஹ் அப்படி காட்டுகிறான் என்று விளங்கிக் கொள்வதா? இங்கதான் ஓடிக்கிட்டு இருக்குது, அந்த நதியை ஒரு போட்டா மாதிரி எடுத்து காட்டுறான்னு விளங்கிக் கொள்வதா? அப்படித்தான் விளங்கிக்கிற முடியும். இந்த நதி இங்கதான் இருக்கிறது, அங்க ஏழாவது வானத்துல இங்க வரல, இங்க உள்ள நதி இடம் மாறவும் இல்லை. அப்ப அப்படி ஒரு இதை அந்த நதி நல்ல நதி, முக்கியமான நதி, ஒரு சிறந்த நதிங்கிறதுக்காக வேண்டி எல்லாம் என்ன செய்யலாம், அந்த நதி இங்க இருக்குப்பான்னு எடுத்து காட்டுறான், அவ்வளவுதான். இங்க இருக்கிற மாதிரி ஒரு காட்சியை காட்டுறான்னு விளங்கிக்கிறணும். இதே மாதிரி தான் நபிமார்களையும் எடுத்து காட்டுறான். புறாத்து நையில எப்படி அல்ல அங்க எடுத்து காட்டுறானோ, புறாத்து நதியையும் நைல் நதியை எடுத்து காட்டின மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நபிமார்களையும் எடுத்து காட்டிருப்பான்னு விளங்குனீங்கன்னா குழப்பம் இல்லை. இதை வந்து இல்ல நெசமாவே மூசாங்க இருந்தான்னு யாராவது வாத வாதி வாதிட்டான்னு சொன்னா அப்ப நெசமாவே நைல் நதி அங்க இருந்துச்சான்னு அடுத்த வரையில அது வருது. இந்த அதே Hadhees லயே யார் உங்கள்ட்ட சொன்னாலும் அவன்கிட்ட கேளுங்க, ஏப்பா நைல் நதியையும் பார்த்திருக்கிறாங்களே ஏழாவது வானத்துல, இப்ப நைல் நதி அங்கதான் இருந்துச்சா? இங்க இருந்து ரசூலுல்லாஹ் கூட அந்த நதியும் சேர்ந்து புறப்பட்டு போயிடுச்சா? அந்த நேரத்துல நதி இந்த உலகத்துல இல்லாம போயிடுச்சா? அல்ல அங்க இருந்து உற்பத்தி ஆகி தான் தண்ணி இங்க கொட்ட ஓட்டு கொட்டி அதுதான் ஓடிக்கிட்டு இருக்கா நைல் நதின்னு கேளுங்க. அதை புரிஞ்சுக்கிற மாதிரி இதை புரிஞ்சுக்கிறீங்க. அப்ப அவனுக்கு தெளிவு வந்துடும், ஓஹோ அப்படித்தான் இதை விளங்கிக்கணுமோ, அப்படி இதையும் விளங்கிக்க. அந்த Hadhees ல நமக்கு விளக்கம் கிடைச்சு போயிடுது. அப்ப இந்த ஏழாவது வானத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்த பிறகு சித்ரத்துல் முன்தகா என்ற ஒரு மரத்தை என்ன செய்யறாங்க, பார்க்கிறாங்க. இந்த சித்ரத்துல் முன்தகா என்பது வந்து அதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெரிய முறம் இருக்குல்ல, முறம் முறம் தெரியுமில்லங்க, முறம் சொலவுமாங்க எங்க ஊர்ல எல்லாம் முறம், அதனுடைய இலையெல்லாம் வந்து ஒரு முற அளவுக்கு இருக்கலாம். இழந்த மரம்னு சும்மா ஒரு பேருக்கு சொல்றது, இழந்த மரம்னு ஒரு பேரு சொல்றோம்னு சொன்னதை விட இழந்த இலை எவ்வளவு பெருசாவா இருக்கு, முறம் அளவுக்கு இழந்த இலை இருக்கும், இழந்த இலை எவ்வளவு பெருசா இருக்கும், சின்னதா இருக்குன்னு நினைக்கிறேன். இழந்த மரத்து இலை சின்ன இலையா தான் இருக்கும். அப்ப இது வந்து அவ்வளவு பெருசா இருக்கிற மாதிரி Hadhees ல வருது. அது மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான ஒரு மரகமா இருக்கும். அதனுடைய இன்னொரு ரிவாயத்துல அதனுடைய இலைகள் வந்து யானையின் காதுகள் சைஸுக்கு இருக்கும். ஆதானில் புயூல்ண்டே வருது, ஃபீல் யானை, யானை காது அளவுக்கு இதெல்லாம் பெருசா இருக்கிற மாதிரி ஒரு ஒரு அதிசயமான ஒரு மரம். அந்த எண்டுக்காக எல்லாம் அப்படி வச்சிருக்காங்க, கடைசி தான் கடைசி என்பதற்காக வேண்டி அதை வந்து அல்லாஹ் வந்து அதை படைச்சு வச்சிருக்கிறான்.
அத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த மரத்தை பார்த்தா ஃபமா அஹதும் மின் ஹல்கில்லாஹி யஸ்ததீஉ அன் யன்அதஹா மின் ஹுஸ்னிஹா, அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல யாரும் அதை பார்த்தார்களேயானால் அவர்களால் அதை வர்ணிக்க முடியாது. அவ்வளவு அழகு. அந்த அழகு, அதாவது அந்த மரம் ஒண்ணு இருக்குது, அந்த மரமே அவ்வளவு அழகா இருக்குதுங்கிறாங்க. எவ்வளவு அழகா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்திருப்பாங்க. எல்லாத்தையும் ஏழு வானம் எல்லாத்தையும் பார்த்து விட்டு போய் அதையும் பார்க்கிறாங்க. இதுல எவ்வளவு அழகா இருக்கும். இந்த கேலக்சில அந்த பயணம் பண்ணி போறது, அந்த விண்வெளி பயணம், நம்மளும் விமானத்துல போனாவே எவ்வளவு அழகா இருக்குது பார்க்கும்போது. இந்த கீழே பாத்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துப்புட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்துக்கும் மேல உள்ள அழகுன்னு எதைத்தான் சொல்றாங்க, இந்த சித்ரத்துல் முன்தகாவைத்தான் சொல்றாங்க. இந்த சித்ரத்துல் முன்தகா என்ற அந்த மரம் வந்து அதனுடைய அழகை வர்ணிக்க முடியாது, எவனுக்கும் முடியாது. அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல யார் பார்த்தாலும் அதை வர்ணிக்க முடியாத அவ்வளவு ஒரு அழகான ஒரு மரம், பார்த்து கொண்டே இருக்கலாம், பார்க்க பார்க்க ஒரு கவர்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு மரம்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த சித்ரத்துல் முன்தகாங்கிற மரம் இருக்குல்ல, அந்த மரத்துலதான் அல்லாஹ்வுடைய ஆட்சியை இயங்குதுன்னு வேற சொல்றாங்க. அந்த மரத்துலதான், அதாவது இந்த கீழே இருந்து வானவர்கள் வர்றாங்கல்ல பூமிக்கு, வானவர்கள் வந்து உலகத்துல என்ன நடக்குன்னு பார்ப்பாங்க. பார்த்துட்டு சாயந்தரம் வானவன்னு அவங்க போய்கிட்டு இருப்பாங்க. காலையில இந்த மலக்கு போக அந்த மலக்கு வருவாங்க. நைட்ல நம்ம என்ன செய்யணும்னு பாக்குறதுக்காக வேண்டி இந்த மலக்குகள் எல்லாம் போய் சென்றடைகிற இடம் அதுதான் சித்ரத்துல் முன்தகாங்கிற கடைசி எல்லையிலிருந்து தான் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட எல்லா மலக்குகளும் வந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு இடம் அதுதான் என்று சொல்லி ஒரு ரிவாயத்துல இருக்குது. அதுக்கப்புறம் இதே புகாரில இந்த இடத்துல ஒரு தெளிவான விஷயத்தை விளங்கிக்கிறணும். அந்த சித்ரத்துல் முன்தகாங்கிற இடத்தை தாண்டி யாரும் போக இயலாது. என்றுதானே முன்தகான்னு சொன்னாலேயே அதுதான் எல்லை. ஜிப்ரீலோ மீக்காலோ யாரும் போக முடியாது. அதான் அல்லாஹ் வந்து தன்னுடைய யாரும் வர முடியாத ஒரு எல்லை ஒண்ணு வகுத்திருக்கிறான். முதல் வானத்துல மலக்குகள் இருக்கலாம், ரெண்டாவது வானத்துல இருக்கலாம், நபிமார்களே அல்லாஹ் கூட்டிட்டு போகலாம், என்ன வேண்டாலும் செய்யலாம். ஏழாவது வானம் வரைக்கும் போகலாம். ஏழாவது வானத்தை தாண்டின பிறகு இருக்கக்கூடிய சித்ரத்துல் முன்தகாங்கிற இடத்தை தாண்டி எவரும் போக முடியாது. ஜிப்ரீலும் போக முடியாது, மீக்காயிலும் போக முடியாது. யார் அங்க இருந்துதான் உரையாடி கொள்ளலாம் அல்லாஹ்விடத்துல. அதை தாண்டி என்ன செய்ய முடியாது, போக முடியாத ஒரு எல்லைன்னு சொல்லி அந்த இடம் இருக்குது. இந்த இடத்தை சொன்ன உடனே ஒரு புகாரில ஒரு அறிவிப்புல என்ன வருதுன்னா, அவரு சித்ரத்துல் முன்தகா வந்த உடனே ஜப்பார், ஜப்பார்னு அல்லாஹ்விடத்துல ரப்புல் இஸ்ஸத், அவனுக்கு அருகிலே ரசூலுல்லாஹ் அப்படி நெருங்கினார்கள். நெருங்கி இன்னும் நெருங்கினார்கள். எந்த அளவுக்கு நெருங்கினார்கள் என்று சொன்னால், அந்த ரெண்டு புருவத்துக்கு உள்ள இடைவெளி எவ்வளவு இருக்கும்?
இவ்வளவு ஒரு இன்ச்சு இருக்குமா, அரை இன்ச்சு இருக்குமா, இவ்வளவு இடைவெளி இருக்கும் அளவுக்கு அல்லாஹ்வோடு அப்படி நெருங்கினார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்லி புகாரியிலே ஒரு ரிவாயத்தில் இருக்குது. இந்த ரிவாயத்து நபியார் ரிவாயத்தெல்லாம் வருது. நான் ஒரு ரிவாயத் சொன்னேன்ல, ரசூலுல்லாஹ் நபியா ஆகுறதுக்கு முன்னாடியே மேராஜுக்கு போனாங்கன்னு, அந்த ஆள் தான் இதையும் சொல்றாரு. நிறைய குழப்பம் இருக்கு அதுல. நபிமார்களை வானத்துல பார்த்தா ஏற்கு மாறா சொல்றாரு, மக்கள் நபி ஆகுறதுக்கு முன்னாடியே மேராஜ் நடந்துருச்சுங்கிறாரு, அல்லாவையும் பார்த்தாங்கிறாரு அவர். இந்த சித்ரத்துல் முன்தகாங்கிற இடத்துல அல்லாஹ்வை பார்த்ததாகவும் இவர் மட்டும் தான் சொல்றாரு. யாரே இந்த ஷரீக் என்பவருடைய அறிவிப்புல தான் இருக்கு, புகாரில தான் இருக்குது. மற்ற அறிவிப்புகளை பொறுத்த வரைக்கும் சித்ரத்துல் முன்தகான்ற இடத்துக்கு போன உடனே அல்லாஹ்வோடு உரையாடல் தான் நடக்குது, அல்லாஹ்வோடு பேச்சு, அல்லாஹ்வை பார்க்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கவில்லை என்பதுதான் அல்லாஹ்வை பார்க்கிறதுக்கும் போகல. பார்க்க போனா நான் முத முதல்ல வாசி காட்ட அந்த சூறாவுல சுப்ஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹு லி நுரியஹு மின் ஆயாத்தினா. இவரை கூட்டிக்கிட்டு போற எதுக்கு என்றால் நம்முடைய அத்தாட்சிகளை காண்பிப்பதற்குன்னு தான் அல்லாஹ் சொன்னானே தவிர என்னையே காண்பிப்பதற்கு அவன் சொல்லல. அவனை காண்பிப்பதாக இருந்தால் அதைத்தான் அல்லாஹ் சொல்லியிருப்பான். அதை விட ஒரு பெரிய அத்தாட்சி எதுவும் கிடையாது. என்னைய காட்டுறதுக்கு நான் கூட்டிட்டு போறேன்னு அல்லாஹ் சொல்லவே இல்லை. நம்முடைய அத்தாட்சிகளை அவர் வந்து பார்க்கணும், நான் எப்படி எப்படி ஏற்பாடுகள் வானுலகத்துல சொர்க்கம் நரகம் என்னென்ன செட்டப்லாம் பண்ணி வச்சிருக்கேங்கிறத அவர் பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டி வருது. வாடி வருது போங்க, நிறைய போடுங்க. பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டி தான் அல்லாஹ் கூட்டிட்டு போனேங்கிறான். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போனது அல்லாஹ்வை பார்க்கிறதுக்கு இல்லை. இந்த இடத்துல இறைவனை காண முடியுமாங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு விளக்கம். ஏன்னா எல்லாரும் இப்ப விளங்கிட்டு இருக்காங்க, மேராஜ்னா அல்லாஹ்வே ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க, பார்க்கவே கிடையாது, யாரும் பார்த்தது கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன இந்த நிமிஷம் வரைக்கும் உலகத்துல மனிதனாக பிறந்த யாரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் உலகம் அழிகிற காலம் வரைக்கும் எவரும் அல்லாஹ்வை பார்த்தது கிடையாது. ஏன் கிடையாதுங்கிறோம்? பார்க்க முடியாதுன்னு அல்லாஹ் சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவரும் ஒரு நபி தான், அவரும் வானத்துல ஆறாவது வானத்துல இருக்கத்தான் செஞ்சாரு. அல்லாஹ்வோடு உரையாடினார். அவருக்கு பேரை கலீமுல்லாங்கிறோம். அல்லாஹ்வோடு உரையாடியவர். கல்லமல்லாஹு மூசா தக்லீமா, மூசாவோடு அல்லாஹ் நேருக்கு நேர் உரையாடினான் என்று Quran ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மூசா நபியை பற்றி சொல்லும் பொழுது கல்லமல்லாஹு மூசா தக்லீமா, மூசாவோடு அல்லாஹ் நேருக்கு நேர் உரையாடினான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எந்த அளவுக்கு கேட்கிறான், என்னப்பா கையில வச்சுக்கிற கைத்தடி, எதுக்கு இந்த கைத்தடி வச்சுக்கிற, நான் வந்து இலை பறிச்சு போடுவேன், இப்படி எல்லாம் உரையாடி இருக்கிறான் அல்லாஹ். அவ்வளவு இன்பமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் உரையாடின மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்துல ஒரு நாள் கேட்டாங்க, ரப்பி அரிணி அன்துர் இலைக்க, இறைவா உன்னை நான் பார்க்க வேண்டும், எனக்கு கொஞ்சம் காட்டு உன்னைய. இவ்வளவு மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வோடு உரையாடிட்டாங்க, அவனோட பேச்சையெல்லாம் கேட்டுட்டாங்க, அவனை பார்க்கல. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், கால லன் தரானி, என்னைய ஒருபோதும் உன்னால் பார்க்க முடியாது.
காட்டுன்னு கேட்ட உடனே அது அப்போ உரையாடல் தான் நடக்கிறத தவிர காட்டல. அல்லாட்ட கேட்கிறாங்க மூசா நபி, ரப்பி அரிணி அங்குரு இலைக்க, உன்னை பார்க்க வேண்டும் காட்டு. Quran வசனம் இது. அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்? லன் தரானி, என்னை பார்க்க முடியாது. வேண்டும்னா உலாக்கின் ஊந்துர் இலல் ஜபல், அதோ அந்த மலையை பார், ஒரு மலையை காட்டுறான். இப்ப இனிஸ்த கர்ற மக்கானஹு ஃபசௌஃப தரானி, அந்த மலைக்கு வந்து நான் வந்து என்னுடைய ஜோதியை காட்டுறேன், உனக்கு படாம என்னை வந்து அந்த மலைக்கு மட்டும் காட்டுறேன். என்னைய பார்த்த பிறகு என்னுடைய ஜோதி பட்ட பிறகு